மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ராமச்சந்திரன் வந்து வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க போல இருக்கு. அவங்க மனைவிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து வருது வருஷம் வருஷம் செய்கிறதுக்கு. அப்பன்னு பார்த்து நம்ம ஐயர் வந்து சொல்கிறாங்க, 3 பசங்களையும் வந்து உட்கார வைங்க, அப்படி உட்கார வச்சாதான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறனும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இவன் எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் இவன் மனசில் அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் வள்ளி வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. அண்ணா உனக்கே நியாயமாக இருக்கா, இத்தனை வருஷம் நீ அவனை வேண்டாத புள்ளியாவே நினச்சிட்ட, இப்போ அவனுக்கு ஆசை இருக்கா தானே, ஆசை இருக்கணும்னா அவனால் தானே இப்படியெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, என்னால் முடியலை, இதை நினச்சாலே வந்து அப்படியே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்கேன். இப்போ என்ன அவன் இங்கே போவானா மாட்டானா, எப்போதும் இந்த ஃபங்க்ஷன் வீட்டில் நடக்கிறப்ப அவன் என் கண்ணிலேயே படக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஃபீலிங்காக வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் அத்தை பேசி சமாளிச்சிருவாங்க, இன்றைக்காவது நம்ம ஃபங்க்ஷனில் வந்து இருக்கணும்னு மாறனுக்கு அந்த இடத்துல ரொம்ப ஆசையாக இருக்குது. இதை வந்து வீரா வந்து நோட் பண்ணுறாங்க. வீராவும் அந்த இடத்துல அங்கே தான் இருக்காங்க போல இருக்குது. ஒரு பக்கம் சரி அப்போனா அவன் போக மாட்டான், அவன் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்க எல்லாரும், ஓகே அப்போனா அவன் இருந்தானா நான் இருக்க மாட்டேன், உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொன்னோன்னே, சரி எப்போதும் போல் நம்ம வந்து போக வேண்டியதான், நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், ஏய் அவன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது நான் போகிறேன், இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவேன்னொன்னே வள்ளி வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. மாறா நீ போகாத மாறா, நான் வந்து அப்பாட்ட பேசி மனசை வந்து மாற்றுறேன், கொஞ்சமாவது புரிஞ்சிக்க மாறாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. இருப்பினும் அவங்களால எதுவும் பேச முடியல. அத்தை நீங்கள் என்ன போராடினாலும் உங்கள் அண்ணன் கேட்க போகிறதில்ல, தேவையில்லாமல் நீங்களும் கெட்ட பேர் வாங்க வேணாம், பார்த்துக்கலாம், எப்போதும் போல் இந்த ஃபங்க்ஷன் என் மனசுக்குள்ளேயே நல்ல விதமாக நடக்கட்டும், சரி அத்தை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்கிறத வீரா வந்து கேட்குறாங்க. நம்ம ராமச்சந்திரன் சார்கிட்ட வந்து பேசி பார்ப்போம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. சார் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சார். என்னம்மா அவனுக்கு எப்போதும் போல் சப்போர்ட் பண்ண வந்துட்டியா, இந்த விஷயத்தில் நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், இத்தனை வருஷம் இப்படி தான் நடந்துச்சு, வீரா அவனை பற்றிலாம் அவனுக்கு எதுவும் தெரியாது, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொன்னோன்னே, உங்களுக்கு எப்படி என் மனநிலைமையில இருக்குது இல்லைன்னு எனக்கு தெரியல சார், ஆனால் மாறனோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்கள், செல்லமாக வளர்த்த பையன், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அன்போட ஆசையோட அவங்க அம்மானா அவங்களுக்கு உண்ணமோ ஒரு சின்ன ஃபோட்டோ வந்து கீழே விழுந்து உடஞ்சா கூட துடிச்சு போகிறது மொதல் ஆள் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இத்தனை வருஷம் ஒதுக்கி வச்சுருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறத நம்ம மாறன் வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஜன்னல் வழியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்காக பேசுகிற ஒரே ஜீவன் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ தான், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, சரி அவனை இருக்க சொல்லு சார், இருக்க சொல்கிறத விட ஃபங்க்ஷனில் 3 பசங்க என்ன செய்வாங்களோ அதை அவரும் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. சரிம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொன்னோன்னே ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரெஸ்லாம் காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு அப்படியே வந்து 3 பேர் உட்காடுறாங்க. அப்படியே வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியம்லாம் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சோன்னே வேதனையோடு வந்து மொட்டை மாடிக்கு வந்து வராங்க. அவங்க ரூம்குள்ளே போயிட்டு, அம்மா இதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பமான நாள் வந்து நடந்ததே இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் ராமச்சந்திரன் அப்பா என்னை ஏற்றுக்கவே இல்லை, இந்த வீட்டில் ஒரு மனுஷனாக கூட வந்து மதிக்கலை. ஆனால் இப்போ வீரா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தலையில மாறி இருக்குமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. வீராவை நான் என்றைக்குமே யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நின்னா அவ தாம்மா எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன். அந்த இடத்துல ஒரு பக்கம் வீரா வந்துடுறாங்க. என்ன சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுற, உங்கள் அப்பா கிட்ட நீயே வந்து நான் சொன்ன மாதிரி பேசியிருந்தா எல்லாமே வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கும், நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. அப்படி இல்லை வீரா, என்னால் முடியலை, இதை உன் காலாக நினச்சி அப்படியே விழுவுறேன்னு சொல்லி கையை பிடிச்சி கண்ணில் வந்து வச்சிட்டு இருக்காங்க மாறனோட கண்ணில். எனக்கு ஃபீலிங்காக இருக்குது வீரா, இது மாதிரி நிகழ்ச்சியான ஒரு தருணம் என் வீட்டில் நடக்குமான்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி தான் எங்கள் அப்பா என்ன ஒரு நபராகவே மதிச்சிருக்காப்புல. எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது, அதை சொல்ல வார்த்தையே இல்லை வீரா, ரொம்ப thanks. இதுக்கெல்லாம் நான் கைமாறா என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி மாறன் வந்து பேசுகிறாங்க.